அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ கலக்க மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக்க மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்அ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்மளுடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் வழிகாட்டவில்லையோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான், உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான். இத்தூதருக்கும் அல்லாஹுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார்.
நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், காரியங்கள் மிகவும் நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகவும் புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் பிதத்துகளாகவும், ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடாகவும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம வந்து இன்னைக்கு வந்து இறைவேதம் குர்ஆனின் சான்றுகள், குர்ஆனின் சான்றுகள் சரியா? தங்குமிடமும் ஒக்க ஒப்படைக்கப்படும் இடமும் ஒன்றுதான். சரியா? இவ்வசனத்தில் ஆறாவது அத்தியாயம் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தில் கூறப்படும் தங்குமிடம் என்பது இந்த உலகத்தின் வாழுகின்ற பூமியை குறிக்கும் என்பதையும், ஒப்படைக்கப்படும் இடம் என்பது மனிதன் மண்ணுக்குள் அடக்கம் செய்யப்படும் இடம் என்பதையும் சாதாரணமாக யாரும் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இவ்வசனத்தில் இறைவன் பயன்படுத்துகின்ற ஒப்படைக்கப்படும் இடம் என்ற வார்த்தை மிக பெரிய உண்மையை சொல்கிறது. மனிதன் இந்த உலகில் சின்னஞ்சிறிய அளவில் பிறக்கிறான். அவன் பிறந்தபோது இருந்த அளவை விட பல மடங்கு பெரிதாகி வளர்ந்து பின்னர் மரணிக்கிறான். அவன் பிறக்கும்போது இருந்த அந்த எடை பல மடங்கு பெரிதாக எப்படி ஆனது என்றால், இந்த மண் இந்த மண்ணிலிருந்து சத்துக்களை அவன் பெறுவதால் தான் ஆனது. மண்ணிலிருந்து உற்பத்தியாகின்ற தானியங்கள், பருப்புகள், இன்ன பிற சத்துக்களை பெற்று தன்னை பெரிதாக்கி கொண்டு பூமியின் எடையை மனிதன் குறைத்தான்.
ஐம்பது கிலோ எடையுள்ள ஒரு மனிதன் வாழுகிறான் என்றால் இவன் வாழ்ந்தனால் வாழ்வதனால் மண்ணிலிருந்து ஐம்பது கிலோ குறைந்துவிட்டது என்பது பொருள். எங்கிருந்து இந்த ஐம்பது கிலோ எடையை பெற்றிருக்கின்றானோ அதனை அங்கே ஒப்படைக்கப்பட வேண்டும். ஒப்படைக்கப்படும் இடம் என்று சொன்னால் இவன் பூமிக்கு உடமையான ஒரு பொருளாக இருக்கிறான். ஏனெனில் அங்கிருந்துதான் இவன் எடுக்கப்படுகின்றான் என்பது கருத்து. மனிதன் மனிதன் பூமியில் உள்ள மண்ணை நேரடியாக சாப்பிடுவதில்லை. மண் வேறு பொருளாக மாறி அதனை மனிதன் சாப்பிட்டு தன் உடலை வளர்த்து கொண்டான் என்ற கருத்தை உண்டாக்கி ஒப்படைக்கப்படுகின்ற இடம் என்ற சொல்லை அல்லாஹ் மிக பெரிய மிக பொருத்தமாக பயன்படுத்துகிறான். இது தொடர்பான கூடுதல். அடுத்த தலைப்பு, உயிரினங்களை அறுத்து உண்டது நியாயமா? இவ்வசனங்களில், அதாவது இரண்டு நூற்றி எழுபத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம், கிளியராகவே இருக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரியே ஷேர் அடிக்குது. குரானில் பல்வேறு வசனங்களில் உயிரினங்களை மனிதன் அறுத்து உண்ணலாம் என்று அனுமதிக்கப்படுகின்றது. இந்த அனுமதி ஜீவகாருண்யத்திற்கு எதிரானதாக சிலரால் கருதப்படுகின்றது. ஆழமாக சிந்திக்கும் பொழுது இது மனித குலத்திற்கு நன்மை செய்கின்ற ஒரு அனுமதி என்பதை விளங்கிக் கொள்ளலாம். உயிரினங்களை உணவுக்காக கொல்லக்கூடாது என்போர் அது உயிர்வதை என்றே காரணம் கூறுகின்றனர். உயிர்வதை தான் காரணம் என்றால் பல விஷயங்களை அவர்கள் தெளிவுபடுத்த கடமைப்பட்டுள்ளனர். உயிர்வதை என்று சொல்வோர் கால்நடைகளை விவசாய பணிகளு பணிகளும் பணிகளிலும் பாரம் இழுக்கும் பணிகளிலும் பயன்படுத்துகின்றனர். இது உயிர்வதையா இல்லையா? உயிர்வதை என்று சொல்வோர் கன்றுகளுக்காக தாயிடம் சுரக்கும் பாலை ஏமாற்றி அருந்துகின்றனர். இது உயிர்வதையா இல்லையா?
இன்றைய அறிவியல் உலகில் தாவரங்களுக்கும் உயிர் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தாவரங்களையும் காய்கனிகளையும் உண்பது உயிர்வதையா இல்லையா? மனிதன் அதில் அருந்துகின்ற தண்ணீரிலும் கோடிக்கணக்கான உயிர்கள் இருப்பது என்று கண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த உயிரினங்களுடன் தண்ணீரை அருந்துவது உயிர்வதையா இல்லையா? கொசு, தேள், பாம்பு போன்ற எத்தனையோ உயிரினங்களை மனிதன் தனது சுயநலத்திற்காக கொல்வது உயிர்வதைதானே? உயிரினங்களை உட்கொள்ளக்கூடாது என்பதற்கு உயிர்வதைதான் காரணம் என்றால் மேற்கண்ட மேற்கண்டவற்றிலும் உயிர்வதை இருக்கின்றது என்பதை சிந்திக்க வேண்டும். அசைவம் சாப்பிடக்கூடாது என்பதற்கு உயிர்வதைதான் காரணம் என்றால் தாமாக செத்த பிராணிகளையும் மீன்களையும் தவிர்ப்பது ஏன்? மீன்களை தவிர எந்த உணவையும் கிடைக்காத துருவ பிரதேசங்களில் வசிப்பவர்கள் இக்கொள்கையை கடைபிடித்தால் உலகில் வாழ முடியுமா? இவ்வாறு மாமிசத்தை தவிர்ப்பவர்கள் கண் பார்வை கூர்மையடைவதற்காக மீன் எண்ணெயை உட்கொள்கின்றனர். இவர்கள் மனசாட்சி இதை ஏற்றுக்கொள்கிறது. எனவே உயிர்வதை என்று சொல்வது போலியான காரணம் என்பது இதிலிருந்து தெளிவாகின்றது. சைவம் அசைவம் ஆகிய இரு உணவுகளையும் ஜீரணிக்கும் வகையில் மனிதர்கள் குடல் அமைந்திருப்பதும் சிந்திக்கத்தக்கது. இவ்வாறு சிந்தித்தால் தனது நன்மைக்காக மனிதன் அல்லாத பிற உயிரினங்களை வதைப்பதையும் கொல்வதையும் மனிதன் உள்மனது ஏற்றுக்கொள்கிறது என்று அறிந்து கொள்ளலாம். போலித்தனம போலித்தனம போலித்தனமான போலித்தனமாகவும் முன்னோர் கூறியதில் கொண்ட குருட்டு நம்பிக்கையின் காரணமாகவும் உயிர்வதை என்று காரணம் காட்டி அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்கின்றனர். இஸ்லாம் கூறுகின்ற முறையில் உயிரினங்களை அறுக்கும்போது அவற்றுக்கு எந்த வேதனையும் தெரியாது என்று சோதனை மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. உயிரினங்களை உணவாக கொள்ளும் முஸ்லிம்கள் முஸ்லிம்களல்லாதவர்கள் அவற்றை தண்ணீரில் மூழ்கடித்தோ அல்லது கழுத்தை நெரித்தோ தடியால் அடித்தோ சாட்டையால் ஈட்டியால் குத்தியோ இன்னும் இது போன்ற வழிகளிலேயோ பிராணிகளின் உயிரை போக்குகின்றனர். ஆனால் இந்த வழிமுறைகளில் பிராணிகளை கொல்வது இஸ்லாம் கண்டிக்கின்றது. பிராணிகளின் குரல் வளையில் கூர்மையான கத்தி மூலம் அறுத்துதான் பிராணிகளை கொல்ல வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. குரல்களை குரல் வலைகளை குரல் வலை மிக விரைவாக அறுக்கப்படுவதால் மூளையுடன் உள்ள தொடர்பு அறிந்து அறுந்து போகின்றது. இதனால் அப்பிராணிகளால் வலியை உணர முடியாது. இரத்தத்தை வெளியேற்றுவதற்காக உடல் துடிக்கின்றது, வேதனையால் அல்ல என்பதை சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஜெர்மனி நாட்டில் உள்ள ஹனோவர் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த ஆய்வை நடத்தியவர்கள் பேராசிரியர் ஜூல்டஸ் மற்றும் அவரது துணை ஆய்வாளர் டாக்டர் ஹாலிம் அவர்கள். அவர்கள் செய்த பரிசோதனையின் விவாதத்தையும் அதன் முடிவுகளின் விவாதத்தையும் நாங்கள் இங்கே குறிப்பிடுகிறோம். முதலில் உணவாக அறுக்கப்படும் விலங்குகள் தேர்வு செய்யப்பட்டன. அறுவை சிகிச்சை செய்து அவ்விலங்குகளின் தலையில் மூன்று மூளையை தொடும்படி பல பகுதிகளிலும் மின்னணு கருவிகள் பொருத்தப்பட்டன. உணர்வு திரும்பியதும் முழுமையாக குணமடைய பல வாரங்களுக்கு அப்படியே விடப்பட்டன. அதன் பிறகு பாதி எண்ணிக்கை விலங்குகள் இஸ்லாமிய ஹலால் முறைப்படி அறுக்கப்பட்டன. மறுபாதி எண்ணிக்கை விலங்குகள் மேற்கத்தியர் கையாளும் முறைப்படி கொல்லப்பட்டன. பரிசோதனையின் போது கொல்லப்பட்ட எல்லா விலங்குகளுக்கும் இசிஜி எனும் பதிவு செய்யப்பட்டன. அதாவது மூளையின் நிலையையும் இருதயம் நிலையும் படம் பிடித்து காட்டின. இப்போது மேற்கண்ட பரிசோதனையின் முடிவுகளையும் அதன் விளக்கங்களையும் காண்போம் இன்ஷா அல்லாஹ். இதை நாளை காண்போம். சரியா? அப்படியே போய்கிட்டே இருக்கு. நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் எளிய மார்க்கம், இனிய மார்க்கம். இஸ்லாம் அனைத்து மனித குலத்திற்கும் ஏற்ற மார்க்கம். அது ஒரு பொதுமறை, மனிதனுக்காக இறைவனால் அருளப்ப அருளப்பட்ட ஒரு பொதுமறை திருக்குரான். அதனை ஒரு முறை நீங்கள் தமிழில் வாசிக்க வேண்டும், சரியா? அப்பொழுதுதான் அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்னவென்பது உங்களுக்கு புரியும். இஸ்லாம் என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அல்ல அந்த குரான். யாரெல்லாம் இஸ்லாத்தை முறைப்படி கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்காக அருளப்பட்டதுதான். இறைவனால் இறைவனுக்காக யார் அவனிடத்தில் தொழுகிறார்களோ, அவனை போட்டு புகழ்கிறார்களோ, அவன் வழியில் நடக்கிறார்களோ அவர்களுக்காக அருளப்பட்டதுதான் திருக்குரான். மனித குலத்திற்கு அருளப்பட்டது. ஆனால் யார் எவர் அதை ஏற்று அதனை அதன் வழியில் செயல்படுகிறார்களோ அவர்கள் முஸ்லிம்கள், இல்லை என்றால் இறை மறுப்பாளர்கள் என்றுதான் திருக்குரான் கூறுகிறது. சரியா? ஆகையால் நீங்கள் குரானை தமிழில் ஓதுங்கள். பிறகு அரபியில் நீங்கள் ஓதினால் நன்மை. ஆனால் தமிழில் ஓதி அது என்ன என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? நான் அதற்கான சான்று தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அது ஒரே பெருசாக போகுது, அது சரியாகாது. ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா திவட்டி விடும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னே உள்ளது அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா வ அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள்.
அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவன் தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என எனவும் கூறுகின்றனர். சரியா? இன்ஷா அல்லாஹ் அனைவரும் குரானை ஓதுங்கள். காலையிலையும் மாலையிலையும் குரானை ஓதுங்கள், தமிழில் ஓதுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், கொள்கையை கடைபிடியுங்கள், வழிமுறையையும் கடைபிடியுங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் கடைபிடியுங்கள். அனைவரும் பொறுமையுடனும் தொழுகை மூலம் உதவி தேடுங்கள். இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. நீங்கள் தெரிந்து கொண்டால் இறை வழியில் செல்வதே சிறப்பு மிக்க ஒரு செயலாகும். இன்ஷா அல்லாஹ் அந்த வழியை தேர்ந்தெடுப்பவர்களாக நாம் அனைவரும் மாற அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவான் என்று சொல்லி அந்த உயர்தரமான சொர்க்கத்திற்காக தான் நாம் போராடுகிறோம். நன்மை ஏவி தீமையை தடுத்து அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.